சிவகார்த்திகேயன் பேசின எல்லாமே பொய், விஜய் போனே எடுக்கலையா? பிரபலம் என்ன இப்படி சொல்லிருக்காரு? இந்த பொங்கல் ஜனநாயகனா பராசக்தியான்னு பிரிச்சு பார்க்காதீங்க, இந்த பொங்கல் அண்ணன் தம்பி பொங்கல் அப்படின்னு பராசக்தி இசை வெளியீட்டு விழா மேடையில சிவகார்த்திகேயன் பேசினது நிறைய பேரை ஆச்சரியத்துல ஆழ்த்துச்சு. பராசக்தி படத்தோட இசை வெளியீட்டு விழா மேடையில சுமார் ஏழு எட்டு நிமிஷங்கள் ஜனநாயகன் படம் பத்தியும் விஜய் பத்தியும் பேசியிருந்தாரு சிவா. அதுலயும் குறிப்பா தான் விஜயோட மேலாளர் ஜெகதீஷ தொடர்பு கொண்டு பேசினதாவும் விஜய் ரெண்டு படங்களும் ஒன்னா வர்றதுக்கு சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டதாவும் வாழ்த்து தெரிவிச்சதாவும் சொல்லியிருந்தாரு. இப்படி இருக்கையில பிரபல பத்திரிகையாளர் அந்தணன் சமீபத்துல கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியில சிவகார்த்திகேயன் விஜய் கிட்ட பேசவே இல்ல, அது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது நிறைய பேரோட கவனத்தை ஈர்த்திருக்கு. அந்த பேட்டியில இந்த சூழ்நிலையோட தீவிரத்தை சிவகார்த்திகேயன் புரிஞ்சுகிட்டு பேசினதுக்கு பாராட்டு. இல்லனா சிவகார்த்திகேயனை நம்பி பணம் போட்டவங்களுக்கு பாதிப்பு தான். விஜய் ரசிகர்கள் இருக்கக்கூடிய வேகத்துக்கு பராசக்தி படத்தோட பாக்ஸ் ஆபீஸ்ல தாக்கம் இருக்கும். அண்ணன் தம்பி பொங்கல் அப்படின்னு அவர் சொன்ன வரைக்கும் சரி. அதுக்கு பின்னாடி சிவா பேசுறப்போ தான் விஜயோட மேலாளர் ஜெகதீஷ் கிட்ட பேசினதாவும் அவர் விஜய் கிட்ட பேசிட்டு தனக்கு வாழ்த்து சொன்ன சொன்னதாவும் சொன்னாரு. நான் என்ன கேக்குறேன் அப்படின்னா, நீங்க விஜய் கிட்ட பேச முடியாதா? விஜய் உங்ககிட்ட பேச மாட்டாரா? விஜயோட பேச முடியாத உயரத்துல நீங்க இருக்கீங்களா? நடுவுல எதுக்கு மேலாளர் அப்படிங்கிற ஒருத்தர் அப்படின்னா இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிற கேள்வி வருது தானே. இதுவே விஜய் கிட்ட தான் பேசினதா சொல்றதுல என்ன தயக்கம் அப்படின்னா விஜய் உங்களை தள்ளி வைக்கிறாரு அப்படித்தானே? தங்கிட்ட நேரடியா தொடர்பு கொள்ள முடியாத இடத்துலதான் சிவகார்த்திகேயன் இருக்காரு அப்படிங்கறதோட உள்பொருள் தானே இது அப்படின்னு கேட்டாரு. சிவகார்த்திகேயன் ஏன் விஜய் கிட்ட பேசாம ஜெகதீஷ் கிட்ட பேசுறாரு அப்படின்னா இடையில ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, அதனால சிவகார்த்திகேயன் இப்படி பண்ணிருக்காரு. சிவகார்த்திகேயன் மனசுல எந்த கரையும் இல்ல அப்படின்னா விஜய் போன் நம்பரை வாங்கி நேரடியா பேச வேண்டியது தானே, இத பூசி மெழுகு நினைக்கிறாரு, அது விஜய் ரசிகர்கள் கிட்ட நடக்காது அப்படின்னு பேசியிருக்காரு. இவரோட இந்த பேச்சு இப்போ திரைத்துறையில கவனம் பெற்றிருக்கு. குறிப்பா விஜய் ரசிகர்கள் மத்தியில வேகமா பரவிக்கிட்டு வருது. பராசக்தி இசை வெளியீட்டு விழாவப்போ சிவகார்த்திகேயன் என்ன சொன்னாரு அப்படின்னா, நாங்க முதல்ல தீபாவளிக்கு படத்தை ரிலீஸ் பண்ண திட்டம் போட்டோம். அப்போ விஜய் சாரோட படம் தீபாவளிக்கு ரிலீஸ்னு லாக் பண்ணிட்டாங்க. அதனால நாங்க பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணி ஒர்க் பண்ணோம். ஆனா திடீர்னு விஜய் சார் ஜனநாயகன் பொங்கலுக்கு வருது அப்படின்னு சொன்னதும் நான் உடனே ஜர்க் ஆயிட்டேன். தயாரிப்பாளர் ஆகாஷ் ப்ரோக்கு கால் பண்ணேன். விஜய் சார் படம் பொங்கலுக்கு வருது, நம்ம ஏதாவது பண்ணி தேதியை முன்ன பின்ன மாத்தலாமான்னு கேட்டேன். இன்வெஸ்டர்ஸ் எல்லாருக்கும் பொங்கல் ரிலீஸ்னு சொல்லிட்டோம், தேதியை மாத்துனா சம்மருக்கு தான் ரிலீஸ் பண்ண முடியும், அப்போ தேர்தல் இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு பின்னாடி எனக்கு ஒரே குழப்பமா இருந்துச்சு. அதனால உடனே விஜய் சாரோட மேனேஜர் ஜெகதீஷ்க்கு கால் பண்ணேன். என்ன ப்ரோ, ஜனநாயகன் பொங்கலுக்கு வருது, பராசக்தியும் அப்பதானே வருது அப்படின்னு கேட்டேன். இதுல என்ன இருக்கு ப்ரோ, பொங்கலுக்கு ஈஸியா ரெண்டு படமும் வரலாம், உங்களுக்கு பிரச்சனை இல்ல, எனக்கு தான் பிரச்சனை.
விஜய் சாரோட கடைசி படம் வேற அப்படின்னு நான் கேட்டேன். நீங்க விஜய் சார் கிட்ட ஒரு வார்த்தை பேசிடுங்கன்னு சொன்னேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சூப்பரா பொங்கலுக்கு வரட்டும். நீங்க எஸ்கே கிட்ட என்னோட வாழ்த்துக்களை சொல்லுங்க அப்படின்னு விஜய் சார் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சிவகார்த்திகேயன் பேசினாரு. அததான் பத்திரிகையாளர் அந்தணன் இப்போ சிவகார்த்திகேயன் விஜய் கிட்ட பேசவே இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு.